அத்தியாயம் 3. வழிகாட்டப்பட்ட ஏவுகணையிலிருந்து எவ்வாறு கற்றுக்கொள்வது? ஏனெனில் மனிதன் வழிகாட்டப்பட்ட ஏவுகணையை உருவாக்கும் நுண்ணறிவை வளர்த்துக் கொண்டான். அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் நுண்ணறிவு அவனிடம் இருக்க வேண்டும். வழிகாட்டப்பட்ட ஏவுகணையில் இலக்கை நோக்கி வீழ்த்தும் சாதனம் என்ற உள்ளமைக்கப்பட்ட பொறிமுறை உள்ளது. ஏவுகணை சிறிது திசையிலிருந்து விலகிச் செல்லும்போது திசையில் பிழையை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலும் நிகழ்வது போல அதன் வழிகாட்டுதல் அமைப்பு இலக்கை தாக்கும் வகையில் அதை மீண்டும் பாதையில் கொண்டு வர தேவையான திருத்தங்களைச் செய்கிறது. ஏவுகணை அசையாமல் இருக்கும்போது அதன் போக்கை சரிசெய்ய முடியாது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அது அதன் இலக்கை நோக்கி முன்னேறும்போது மட்டுமே அதன் பிழைகளை சரிசெய்ய முடியும். வழிகாட்டப்பட்ட ஏவுகணையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளலாம்? உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த மதிப்புமிக்க பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். 1. உங்களிடம் ஒரு இலக்கு இருக்க வேண்டும் அல்லது உளவியலாளர்கள் சொல்வது போல் நீங்கள் இலக்கை நோக்கியவராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு சில குறிப்பிட்ட குறிக்கோள் இருக்க வேண்டும். அதை நோக்கி நேரடியாகச் செல்ல வேண்டும். 2. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி நகரும்போது ஒரு வழிகாட்டப்பட்ட ஏவுகணை செய்வது போல நீங்கள் அடிக்கடி தவறுகளைச் செய்வீர்கள். 3. நீங்கள் இந்த பிழைகளை அடையாளம் காண கற்றுக்கொள்ள வேண்டும். அவை பிழைகள் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் ஒரு திருத்தம் தேவை என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். 4. உங்கள் இலக்கை தவறவிடும் ஒரு தவறை நீங்கள் செய்துள்ளீர்கள் என்பதை உணர்ந்து ஒப்புக்கொண்ட பிறகு நீங்கள் அதை சரிசெய்து இலக்கை நோக்கி திரும்புவீர்கள். ஏவுகணையைப் போல நீங்கள் பிழையால் வெட்கப்படுவதில்லை அல்லது வெட்கப்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிழைகளைச் செய்வது, அங்கீகரிப்பது, ஒப்புக்கொள்வது மற்றும் சரிசெய்வது என்பது எந்தவொரு இலக்கையும் நோக்கி நகர்ந்து துல்லியமாக அடைவதற்கான முறையாகும். ஒரு ஏவுகணையின் இலக்கு அல்லது உங்கள் வாழ்க்கையின் இலக்கு. ஏவுகணைகளோ அல்லது மக்களோ தங்கள் இலக்குகளை நோக்கி நேர்கோட்டில் நேரடியாகச் செல்வதில்லை. ஏவுகணைகளோ அல்லது மக்களோ அவ்வளவு சரியானவர்கள் அல்ல. அவை அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால்தான் அவர்களிடம் உள்ளமைக்கப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்புகள் உள்ளன. ஏவுகணைகளின் வழிகாட்டுதல் அமைப்புகள் பற்றி உங்களுக்கு தெரியும். குறைந்தபட்சம் அவர்களிடம் அவை உள்ளன என்பதையும், ஏவுகணைகள் தங்கள் இலக்குகளை நோக்கிச் செல்லும்போது தவிர்க்க முடியாமல் செய்யும் பிழைகளை அடையாளம் கண்டு சரிசெய்வது இந்த வழிகாட்டுதல் அமைப்புகளின் செயல்பாடு என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். உங்கள் சொந்த தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்? வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறதா? நீங்கள் ஒரே ஒரு முக்கிய இலக்கை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு வெவ்வேறு திசைகளில் பல இலக்குகளுக்கு உங்களை வழிநடத்த முயற்சித்தால் அது எவ்வளவு குழப்பமானதாகவும் பயனற்றதாகவும் இருக்கும் என்று சிந்தியுங்கள். அதனால்தான் ஒரு இலக்கை நோக்கிச் செல்லும் நபர் தனது இலக்கை விரைவாகவும் திறமையாகவும் அடைகிறார். அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை சாதிக்க முயற்சிப்பவர் ஒன்றாக ஒன்றுக்கு பதிலாக வாழ்க்கையில் வீணாகச் செல்கிறார். நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறிச் செல்கிறீர்களா? நீங்கள் நகரவில்லை என்றால் உங்கள் தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு நீங்கள் நகரும் திசையை சரிசெய்ய முடியாது. எனவே தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருங்கள். நிறுத்தாதீர்கள். தவறு செய்துவிடுவோமோ என்ற பயத்தில் தயங்காதீர்கள். முன்னேறிச் செல்லும்போது உங்கள் தவறை நீங்கள் சரி செய்யலாம். வாழ்க்கை என்பது ஒரு சைக்கிள் ஓட்டுவது போன்றது. நீங்கள் நகரும்போது உங்கள் திசையை எளிதாக சரி செய்யலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தினால் நீங்கள் உங்கள் சமநிலையை இழந்து நடுங்கி விழுந்து விடுவீர்கள். நீங்கள் தவறுகளைச் செய்ய எதிர்பார்க்க வேண்டும். எனவே அவற்றை உடனடியாக சரிசெய்ய தொடர்ந்து அவற்றை கண்காணிக்க வேண்டும். நீங்கள் ஒரு தவறை எவ்வளவு விரைவாகச் சரிசெய்கிறீர்களோ அவ்வளவு குறைவாக நீங்கள் பாதையிலிருந்து விலகிச் சென்றிருப்பீர்கள். மேலும் விரைவாக இலக்கை அடைய முடியும். நீங்கள் தவறுகளை வாழ்க்கையின் இயல்பான பகுதியாக ஏற்றுக்கொள்வதால் நீங்கள் அவற்றை பற்றி வெட்கப்பட மாட்டீர்கள். ஆனால் உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லும் வழியில் அவற்றை சரிசெய்ய வேண்டிய ஒன்றாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறுகளை நீங்கள் இயல்பாக ஏற்றுக்கொள்வதும் அவற்றிற்காக நீங்கள் வெட்கப்படாமல் இருப்பதும் குற்ற உணர்வு மற்றும் அதனுடன் வரும் மன மற்றும் உணர்ச்சி வேதனையிலிருந்து உங்களை என்றென்றும் விடுவிக்கும். நிச்சயமாக நீங்கள் தவறுகளை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளும்போது உங்கள் தவறுகளை சரிசெய்து உங்கள் ஒரு முக்கிய இலக்கை நோக்கி நேரடியாக வழிநடத்தும் ஒரு தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு உங்களிடம் உள்ளது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் இலக்கை நோக்கி உங்களை வழிநடத்தும் வகையில் உங்கள் வழிகாட்டுதல் அமைப்பை எவ்வாறு அமைப்பது? இதோ எப்படி. உங்கள் தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு ஒரு கணினி போன்றது. உங்கள் இலக்கின் விவரங்களை உங்கள் கணினியின், இது உங்கள் ஆழ் மனதில் உள்ளது, நினைவில் நேரடியாக ஊட்டுகிறது. இதனால் உங்கள் வழிகாட்டுதல் அமைப்பு உங்கள் இலக்கு என்ன என்பதை அறிந்திருக்கிறது. ஒரு நொடி கூட மறக்காது. உங்கள் வழிகாட்டுதல் அமைப்பு உங்கள் ஒரு முக்கிய குறிக்கோள் என்ன என்பதை முழுமையாக உறுதியாக அறிந்தவுடன் அது உங்களை நேரடியாக அதற்கு வழிநடத்தும். நீங்கள் அதை எப்படி சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரிந்தாலும் கூட.
உங்கள் வழிகாட்டுதல் அமைப்பு, ஆழ்மனம், உங்கள் இதயத் துடிப்பு முதல் கிரகங்களின் இயக்கம் வரை அனைத்தையும் வழிநடத்தி இயக்கும் யூனிவர்சல் மனதின் ஒரு பகுதியாகும். இது உங்கள் இலக்கை நோக்கி உங்களை வழிநடத்தும் திறன் கொண்டது, மேலும் அதை எளிதாகச் செய்யும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்வது உங்கள் வழிகாட்டுதல் அமைப்பை பின்பற்றி ஒத்துழைப்பதுதான். என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு திறனும் சக்தியும் வழங்கப்படும். நிதானமாக இருங்கள், உங்கள் ஆழ்மனம் உங்களை வழிநடத்தட்டும், மேலும் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் முன்னேறுங்கள். இவ்வாறு வழிகாட்டுதல் அமைப்புகளை ஏவுகணைகளில் வைத்த மனிதன் தனக்குள் எப்போதும் ஒரு தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு இருப்பதைக் கண்டுபிடித்துள்ளான். மேலும் தனது குறிக்கோளின் மனப்படத்தை தொடர்ந்து காட்சிப்படுத்துவதன் மூலம் அவரது தனிப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பு அவனை அதற்கு அழைத்துச் செல்லும்.